அனைவருக்கும் வணக்கமா. இப்ப நம்ம வந்து வெள்ளி மோதிரத்தை வச்சு தான் ஒரு பரிகாரம் பண்ண போறோம். சில பேருக்கு எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில பணமே தங்காது. பணம் வந்த உடனே அந்த பணம் செலவாயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது எல்லாமே என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண் திருஷ்டி தாம்மா. அதுக்காக தான் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோம். அதுக்கு நம்ம மொ முதல் மொத நாளே போயிட்டு புதன்கிழமை இது வந்து இந்த பரிகாரம் செய்யும் போது வியாழக்கிழமை தான் செய்யணும். நம்ம என்ன பண்ணணும்னா, முத நாளே புதன்கிழமையே போயிட்டு, இது ஒன்றும் நீங்கள் நிறைய செலவு பண்ண தேவையில்லை, கொஞ்சம் தான் பணம் தேவை. ஒரு இரநூறுபா முந்நூறுபாக்குள்ளே தான் இது முடியும். ஒரு வெள்ளி மோதிரம் போய் நகைக்கடையில் வாங்கிக்கோங்க. அதுவும் வந்து உங்களுடைய ஆள்காட்டி விரலில் போடுற மாதிரி தான் இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி மோதிரம் வாங்கிக்கோங்க. எப்படி டிசைனாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக இருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி உங்கள் ஆள்காட்டி விரலுக்கு சரியாக இருக்கிற மாதிரி இந்த மோதிரம் வாங்கிக்கோங்க. அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஒரு வெள் அதாவது ஒரு கண்ணாடி பவுலாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த மோதிரத்தை என்ன பண்ணணும், அந்த தண்ணிக்குள்ளே நம்ம போட்டுடணும். தண்ணிக்குள்ளே போட்டுட்டு நம்மளுடைய பூஜை அறையில் அன்னைக்கு ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா, புதன்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை நைட்டு வரைக்கும் இதை பூஜை அறையிலே இருக்கணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் இருந்ததுக்கப்புறம் நைட்டு என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து சாமி எப்பயுமே விளக்கு பொருத்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விளக்கு பொருத்திட்டு நீங்கள் இதை என்ன பண்ணணும்னா, மறுபடியும் ஒரு தடவை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரலில் நீங்கள் போட்டுக்கணும். அதுவும் இடது கையில் தான் போடணும். இது நம்ம நல்லா வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ரொம்பவே விசேஷம். ஆண்களாக இருந்தால் வலது கையில் ஆள்காட்டி விரலில் போடணும், பெண்களாக இருந்தால் இடது கையில் ஆள்காட்டி விரலில் போட்டுக்கோங்க. நீங்கள் போட்ட உடனே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நல்ல மாற்றங்கள் வருவதை நீங்களே உணர்வீங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்க்கணும் இந்த பரிகாரத்தை அப்படிங்கிறதுக்காக தான் இது ரொம்ப எளிமையான ஒரு இதுதான். அதனால தான் இது செய்கிறோம். நமக்கு கண்திஷ்டி இருந்தாவே எப்படி தான் நம்ம சம்பாதிச்சாலும் அது நம்ம கையில் நிற்கவே நிற்காது அந்த பணம். அதனால் கண்திஷ்டி போகிறதுக்காகவே இந்த மோதிரம் நம்ம போட்டுக்கணும். இது மாதிரி பதிவுகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.